அடுத்த செய்தியாக ரன்வீர் அல்லாபாடியா அப்படிங்கக்கூடிய ஒரு பிரபல யூடியூபர், அது ஒரு காம்படிஷன் ப்ரோக்ராம் மாதிரி ஒரு யூடியூப்ல அந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் இருபாலர் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து அவர் கேட்ட கேள்வி வந்து மாநிலம் முழுவதும், மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் மிகப்பெரிய அரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு ஃபீமேல் கண்டெஸ்டன்ட் கிட்ட அவர் கேட்குற கேள்வி என்ன அப்படிங்கிறத நான் படிக்கிறேன். Would you rather watch your parents have sex every day for the rest of your life or join in once and stop it forever அப்படின்னு ஒரு ஃபீமேல் கண்டெஸ்டன்ட் கிட்ட இந்த யூடியூபர் கேள்வியாக வைக்கிறாரு. அது மகாராஷ்டிரா அரசு அங்கிருந்து இருவர் வந்து ரெண்டு ரெண்டு பேர் வந்து ஒரு வழக்கே தொடுத்திருக்காங்க. இது ஒரு மிகச்சிறிய கலாச்சார சீர் சீரழிவுக்கு இது ஒரு இடம் கொடுக்குன்னு சொல்லிட்டு ட்விட்டரில் வந்து தன்னுடைய நான் அப்படி பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய மன்னிப்பையுமே அப்பாலஜியுமே அவர் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்முடைய நாட்டினுடைய பண்பாட்டை சிதைப்பதற்காக பல்வேறு உருவங்கள்ல பல பேர் வந்திருக்காங்க. அதுல பெரிய ஆபத்தான விஷயம்னா, அந்த கலாச்சாரத்தை சீர்குலைப்பதற்காக ஒரு டிவி பெட்டி நம்ம வீட்டில் இருக்கு. அந்த டிவியை இப்போ மொபைலுக்கே வந்தாச்சு, அதே டிவி ஷோரூம் பார்க்குறோம். அப்ப நம்முடைய உள்ளங்கையிலே நம்முடைய பண்பாட்டை சீரழிப்பதற்கான ஆயுதம் வந்திருக்கிறது. அவன் என்ன வரான், இந்த மாதிரி பண்பாட்டை சீரழிக்கூட எப்படி வரான்? நான் ஒரு லிபரல், லெப்டிஸ்ட், லெப்டிஸ்ட் சொல்ல மாட்டேன், லிபரல்னு சொல்லுவாங்க, கருத்து சுதந்திர கண்மணி, பேச்சு சுதந்திர போராளி, இப்படிதான் சொல்லிட்டு வருவான். அப்ப இவங்க நோக்கம் என்ன? இந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை சிதைத்தால் இந்த நாட்டுடைய ஆணி வேரை அசைத்து பார்த்த மாதிரி அர்த்தம். நாட்டுடைய பண்பாட்டை சீரழித்து விட்டால் மதமாற்றம் செய்யறது ஈஸி. அப்ப இவங்க தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, அல்ல வேணுமென்றோ, அல்ல பணம் வாங்கி கொண்டு அவங்க தெரியாது, ஏதோ ஒரு வகையிலே இந்த கலாச்சாரத்தை சீரழிப்பதற்கான நடவடிக்கையிலே இவங்க செயல்பட்டுக் கொண்டிருக்காங்க. இதுக்கு பேரு டிவி ப்ரோக்ராம். நம்ம தமிழ்நாட்டில் பல ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி. இதே பேச்சை தான் ஈவேரா அவர்கள் பேசினார்கள். அந்த காலத்தையே பேசிட்டார். நான் உண்மையில மகாராஷ்டிரா மக்களை பாராட்டுறேன், கையெடுத்து கும்பிடுறேன். இதே போல அசிங்கமாக ஆபாசமாக தன்னுடைய பண்பாட்டை தெய்வங்களை இழுத்து பழித்து அவர் பெரியார் பேசிய போது உப்பு போட்டு சோறு தின்னும் சொரணையற்றவர்களாக நம்ம தமிழர்கள் அன்றிலிருந்து இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறோம். மகாராஷ்டிரா மக்கள் பொங்கி எழுந்திருக்காங்க. நல்லா பாராட்டுறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்ப முன்னா பிஜேபி தலைவராக இருந்தார் எல் கணேசன் அவர்கள் அந்த சமயத்துல வந்து டெல்லியில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல போய் கலந்துக்கு போயிருக்கார். இந்த ஈவேரா இது மாதிரி பேசின பேச்செல்லாம் அந்த நடந்த அந்த நடந்த சமயத்துல அங்க போயிருக்காரு. அப்ப அங்க வந்திருந்த தலைவர் ஒருத்தர் பொது மேடையில இவர் உட்கார்ந்து இருக்கார். அவர் இவருக்கு முன்னால பேசக்கூடிய அவர் என்ன கேட்கிறாருன்னா, ரொம்ப ஒரு அவர் யதார்த்தமா கேட்டார், என்ன உங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட ஆம்பளையே இல்லையா இப்படியே கேள்வி கேட்டார்.
அது அங்கிருந்து வந்து வருத்தமா சொன்னார். பாருங்க, இந்த ரகசியம் டெல்லி வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. அவர் அவருக்கு ஒரு நகைச்சுவை பாணியில சொன்னார், ஆனா வருத்தப்பட்டு சொன்னார். அந்த மாதிரி தமிழக மக்களை போல இல்லாமல் வெகுண்டு எழுந்திருக்கிறார்கள் மகாராஷ்டிரா மக்கள், வீரமிக்க மக்கள். அவர்களை நான் பாராட்டுறேன். ஏன்னா ஒரு சபையில என்ன பேசணும், சபை என்பதே நம்மை பொறுத்தவரை வந்து ஒரு சபைக்கு வந்தோடனே நம்ம பிரதம மந்திரி பார்க்கிறோம், அந்த தொட்டு கும்பிடுவார் பாராளுமன்றத்துக்கு வந்தோம்னா. அதே போல நம்ம நாட்டுல சிலம்ப பயிற்சி பண்ணக்கூடிய பார்த்தா முதல்ல வணக்கம் செலுத்தி தான் போவாங்க. நம்ம நாட்டுடைய மரபு அது. ஒரு பொது வெளி, ஒரு சபை, ஒரு அரங்கம், விளையாட்டு மைதானம், எது வேணா இருக்கலாம். அது வந்து கலைமகளுடைய இருப்பிடம். அந்த இடத்துக்கு ஒரு ஒரு டீசென்சி கீப் அப் பண்ணணும், அந்த இடத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். கலைமகள் இருக்கக்கூடிய இடம் கோயிலை போல இப்படி நடத்தக்கூடிய நினைக்கூடிய நம்முடைய பண்பாடு. ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல வந்து எப்படி பேசியிருக்கார் பாருங்க. ஆக இவர் எந்த அளவுக்கு ஒரு பண்பாட்டு தரம் குறைந்தவர் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொன்னு பாருங்க, நம்முடைய நாட்டுல நம்ம தமிழ் இலக்கியத்தை வச்சு நான் சொல்றேன், இது எல்லா இலக்கியத்தையும் இது இருக்கு. இலக்கியத்துல பாத்தீங்கன்னா அகம் புறம் அப்படி ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஒரு கணவன் மனைவிக்கு, தலைவன் தலைவிக்கு மத்தியில அவங்களுக்குள்ளார உள்ள பிரைவசி அது தனியா அகம்னு இருக்கும். அது வந்து கேமரால வராது, வெளியில வராது. புறம் வேற. இன்றைக்கு இந்த இதெல்லாம் எப்ப ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு தெரியாத இவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க. ரெண்டாயிரம் வச்சுக்கல, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியங்களிலே அந்த அளவுக்கு பண்பாட்டின் உச்ச நிலைமை தமிழகம் இருந்திருக்கிறது. தமிழக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருந்திருக்கிறது. என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, அப்படி பேசுறது கூட எப்படி பேசணும்,
யாரிடம் பேசணும்?
யாரிடம் பேசணும், இந்த பண்பாடு நம்மகிட்ட இருந்திருக்கு. இங்க இந்த வடகிழக்கு மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்க வந்து எல்லாமே வந்து பொது வெளியிலே அப்படியே குளிப்பாங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே. யாரும் எந்த விதமான எந்த மாதிரி எண்ணங்கள்ல பார்ப்பதிலே இது பண்ணுது. கும்பமேளெல்லாம் எத்தனை லட்சக்கணக்கான பெண்கள் வந்து நீராடுறாங்க. உடை மாற்றக்கூடிய இடம் இருக்கா ரொம்ப குறைவா தான் இருக்கு. கோடிக்கணக்கான மக்களுக்கு எங்க உடை மாற்றும் இடம் வைப்பது? ஆனால் யாரும் அந்த கண்ணோட்டத்தோட, நானும் போயிருந்தேன், அந்த கண்ணோட்டத்தை யாரும் பார்ப்பதில்லை, நினைப்பதில்லை. இது நாட்டுடைய பண்பாடு அது. ஆக இப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாட்டை சீர்குலைப்பதற்காக நிறைய நிகழ்ச்சிகள். நான் டிவி ப்ரோக்ராம்லாம் பாக்குறது, ஆனா அப்பப்ப எப்பயாவது அந்த நியூஸ் பாக்குறதுக்காக வரும்போது நடுவுல ரெண்டு மூணு ஒரு நிமிஷம் வரும் இல்லையா, பிக் பாஸ், நீயா நானா, இங்க அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வச்சுட்டு. அவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் சண்டை போட்டாங்க, இப்படி ஒரு சொல்றாங்க சரியா, இப்படி உங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு சரியா, நீங்க அப்படி பண்ணீங்களா, அவர் அந்த பொண்ணை பார்த்தாரா, இதெல்லாம் கேள்வி. அதாவது அகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை டிவி நிகழ்ச்சியாக பேட்டி எடுத்து ஒளிபரப்பு கொண்டிருக்கிறார்கள் தரங்கெட்ட கேடுகெட்ட இந்த மீடியாக்கள். இதுதான் இன்றைய நிலைமை. தமிழ்நாட்டில் இப்படிதான், பல இடங்கள் இப்படி இருக்கு. அதனால எப்படி திரைப்படத்துறைக்கு வந்து சென்சார் போர்டு என்று தணிக்கைத்துறை என்று ஒன்று இருக்கிறதோ, அதே போல இந்த யூடியூபா இருக்கலாம், இந்த மாதிரி மற்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தணிக்கைத்துறை ஒன்று வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது. அதே போல இப்ப லைவ் ப்ரோக்ராம், ரியாலிட்டி ஷோ, அதை வந்து தணிக்கை பண்ண முடியாது என்று இருந்தால் கூட அந்த மாதிரி நிகழ்ச்சி இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்குமே ஆனால் கடுமையான விதிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டு அவங்களுக்கு தண்டிக்கப்படணும். அந்த இதே பேன் பண்ணணும் கொஞ்ச நாளைக்கு. இப்படிலாம் மத்திய அரசு கடுமையான விதிமுறைகள் தணிக்கை முறைகள் கொண்டு வந்தால்தான் நம்முடைய கலாச்சாரத்தை சீர்குலைக்கக்கூடிய இது போன்ற நடவடிக்கைகள் வருங்காலத்தில் நடைபெறாமல் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.